வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்ன வள்ளலார் பிறந்த மண்ணையே பாலைவனமாக்கிருச்சு இந்த விடியா திமுக அரசு. Kadalur மாவட்டம் Neyveli யில இருக்க மக்களோட தலையாய பிரச்சனை அப்படின்னா அது NLC நிறுவனம் செய்யற அராஜகம் தான். திமுக அரசாங்கத்தோட கை கொடுத்துக்கிட்டு மக்களுக்கு இழைக்கிற துரோகம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. NLC நிறுவனம் விரிவாக்கத்துக்கு வீடு நிலம் கொடுத்த மக்களுக்கு இழப்பீடு வேலை கொடுக்காம ஏமாத்திருச்சு Neyveli பழுப்பு நிலக்கரி நிறுவனம். வழக்கம் போல கையை கட்டி வேடிக்கை பாக்குறாரு நம்ம பொம்மை முதல்வர் ஸ்டாலின். NLC நிறுவனத்துல வேலை பாக்குறவங்கள தமிழர்களோட எண்ணிக்கை குறைவு. 300 பொறியாளர்கள் வடமாநிலத்தவர்கள் தான் இருக்காங்க. தமிழ் மொழி தமிழ்நாடுன்னு சொல்லும் ஸ்டாலின் ஆட்சியில இருக்கிற திமுக எம்பிகள் இத பத்தி குரல் கொடுக்காம நாடாளுமன்றத்துல மௌனிகளா இருக்காங்க. பல்வேறு எதிர்ப்பையும் மீறி நடக்கும் NLC சுரங்கம் விரிவாக்கத்துக்காக 70 ஏக்கர் விளைநிலங்களை ஜேசிபியை கொண்டு ஈவு இரக்கம் இல்லாம அரக்கத்தனத்தோட வாய்க்கால்கள் வெட்டினாங்க NLC நிறுவனம். விவசாய மக்கள் கதறி அழுதாங்க. ஆனா Kadalur மாவட்ட அமைச்சர்கள் MRK பன்னீர்செல்வமும் CV கணேசனும் மக்களை பத்தி கொஞ்சமும் யோசிக்காம மக்களை நடுத்தருவுல நிப்பாட்டினாங்க. NLC நிறுவனத்தோட அராஜகத்தால மக்கள் வஞ்சிக்கப்படுறத நினைச்சு உயர்நீதிமன்ற நீதிபதிகளே கண் கலங்குனாங்க. இழப்பீடு தொகை தரோம், குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலை தரோம்னு சொல்லி விவசாய மக்களோட நிலத்தை கையகப்படுத்திக்கிட்டு மக்களை நிற்கதியா தவிக்க விட்டாங்க. பல்லாயிரம் கோடி ரூபாய் லாபம் பார்க்கும் NLC நிறுவனம் விவசாயிகள் கேட்கும் சொற்பமான இழப்பீடு தொகையை கூட கொடுக்காம திமுக அரசாங்கம் துணையோட மக்கள் மேல அடக்குமுறையை கையாள்றாங்க. கடைசியா Kadalur மாவட்டத்தை பாலைவனமாக்குனதுதான் இந்த திமுக செஞ்ச 4 ஆண்டு சாதனையா? 2013ல காங்கிரஸ் ஆட்சி செஞ்சப்போ NLC நிறுவன பங்குகளை தனியாருக்கு விற்பனை செய்ய முயற்சி பண்ணாங்க. அப்போ காங்கிரஸ் கூட்டணியில இருந்த கருணாநிதி தலைமையிலான திமுக கள்ள மௌனத்தோட இருந்துச்சு. தன்னோட துணிச்சலான நடவடிக்கையால அதை தடுத்து நிறுத்தி NLC பங்குகளை தமிழக அரசு பொதுத்துறை நிறுவனத்து மூலம் வாங்கிய பெருமை புரட்சி தலைவி அம்மா அவர்களை தான் சேரும். ஆனா ஸ்டாலின் என்ன சொன்னாரு? காங்கிரஸ் தான் தடுத்து நிறுத்துச்சு அப்படின்னு உலகமாக பொய் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்ற நினைச்சாரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நாடு செழிக்கல. தினமும் காலையில எந்திரிச்சு செய்தியை பார்த்தா கொலை, பாலியல் அத்துமீறல், அதுக்கு காரணம் காவல்துறையோட கையாலாகாத தனம் தான் அப்படின்னு செய்தி வருது. கடந்த மாசம் பண்ருட்டியில 80 வயது மூதாட்டிய இளைஞர்கள் சிலர் மது போதையில கூட்டாக்க பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. குழந்தைகள்ல இருந்து மூதாட்டிகள் வர யாராலையும் சுதந்திரமா தெருவுல நடமாட முடியாத சூழல். எல்லாத்துக்கும் காரணம் போதைப் பொருள். பள்ளி கல்லூரின்னு எங்க பார்த்தாலும் கஞ்சா, கொக்கைன் வியாபாரம் சுதந்திரமா நடக்குது. அதுல திமுக உடன்பிறப்புகளுக்கு முக்கிய பங்கு இருக்கு. அமைதி பூங்காவா இருந்த தமிழ்நாட்டுல பாதுகாப்பு அப்படின்ற வார்த்தையே கேள்விக்குறியாயிருச்சு இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியில. இதெல்லாம் மாறணும்னா மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் ஒன்று சேர்வோம். 2026ல தமிழகத்தை மாற்றியமைப்போம். நன்றி.